ஜானகி சந்தியா சீரியலில் நாளைக்கு ஒரு செம பரபரப்பான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். தனாவை பொண்ணு கேட்குறதுக்காக வந்து கார்த்திக் வந்து வீடு ஏறி வந்துட்டாங்க. வேறு லெவலில் ஒரு ட்விஸ்ட் ஒன்று இருக்குன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்கு நான் லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் வந்து தனா வந்து ரூமில் வந்து அழுதுகிட்டு இருக்காங்க. உடனே வந்து சீனு மாயா ரெண்டு பேரும் வராங்க. வந்தோடனே ஏன் இப்படி வந்து அழுதுகிட்டு இருக்க, உனக்கு என்ன இந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லையா அப்படின்னு சொன்னோன்னே ம்ஹும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் பேட்மிண்டன் விளாட விட மாட்டாங்கங்கிறதுக்காக சொல்லிகிட்டு இருக்கே அப்படின்னா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பின்ன என்ன நல்ல சம்பந்தம் வந்திருக்கு, அதான் வந்து அப்பா கிட்ட வந்து சரின்னு சொல்லியிருந்தியே, இப்போ என்ன திடீர்னு இப்படி யோசிச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்டோன்னே பதில் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. நான் ஒருத்தர் லவ் பண்ணுறேன் அப்படின்னு. என்னதை நான் சொல்கிறேன், நீ லவ் பண்ணுறியா, யாரை அப்படின்னோடனே கோச்சை அப்படின்னு சொன்னோன்னே, என்ன இதுனா இந்த விஷயம் கோச்சுக்கு தெரிஞ்சால் எவ்வளோ கோவப்படுவார் தெரியுமா அப்படின்னா, கார்த்திக் சார் அவரும் தான் என்ன லவ் பண்ணுறாரு அப்படின்னு சொன்னோன்னே சீனுவும் மாயாவும் தலையில் வந்து அடிச்சுக்கிட்டு, என்னடி என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்லை, இனி இப்படி பண்ணி வச்சுருக்க, கல்யாணத்துக்கு அன்றைக்கே முடியாதுன்னு சொல்லியிருக்க வேண்டியதானே, நான் சொல்ல தான் நினச்சேன், அதுக்குள்ளே வந்து அப்பாவும் சரி அம்மாவும் சரி ரொம்ப சந்தோஷப்பட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க, அந்த நேரத்தில் என்னால் எந்த பதிலும் சொல்ல முடியல அப்படின்னு சொன்னோன்னே, அச்சோ இந்த விஷயம் தெரிஞ்சால் எவ்வளோ பெரிய பிரச்சனையாகும், நீ என்னடானா இவ்வளோ அசால்ட்டாக பேசிக்கிட்டு இருக்கியே அப்படின்னு சொன்னோன்னே மாயா வந்து சொல்கிறாங்க, இப்போதைக்கு வந்து நீ நிச்சயத்துக்கு வந்து சம்மதம் சொல்லு, அதுக்கு அடுத்தது வந்து சூழ்நிலையை பார்த்து கரெக்டாக வந்து பேசி புரிய வச்சுக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே, என்ன தானே சொல்கிற அப்படின்னு நான் சொன்னால் காரணம் இருக்கும், முதல்ல புரிஞ்சுக்க அப்படின்னு சொல்லி புரிய வைக்கிறாங்க தனாக்கு வந்து மாயா. சரி அப்படின்னு சொல்லிட்டு அலங்காரம்லாம் பண்ணி ரெடி ஆகுறாங்க நம்ம தனா. சரி வா, மா மூஞ்சியை வந்து ரொம்ப சோகமாக வச்சுக்காத, கீழே கூப்பிட்றாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு வந்து கீழே அழைச்சிட்டு வந்துடுறாங்க. கரெக்டாக வந்து புவனேஸ்வரி கிட்ட வந்து மணி வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. ஆமாம், உங்கள் பொண்ணெல்லாம் ரெடியாகி வந்து இங்கே நின்றுக்கிட்டு இருக்கா, ஆனால் உங்கள் மாப்பிள்ளையை மட்டும் நீங்கள் கண்ணுலேயே காட்ட மாட்டேங்கிறீங்களே, என்ன விஷயம், ஏன் வந்து உங்கள் மாப்பிள்ளையை அழைச்சிட்டு வர மாட்டேறீங்க அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை இந்த வர சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் எங்கே இருக்கான்னு ஃபோனை போட்டு கேளு அப்படின்னு சொன்னோன்னே கரெக்டாக புவனேஸ்வரி வந்து தம்பியாக வராப்புல. அவன் வேஷ்டி சட்டையில் வந்து கார்த்தி வந்து நிற்கிறாப்புல. பார்த்தோன்னே வந்து தனா வந்து அதிர்ச்சியாகி நிற்கிறாங்க. கார்த்தி தான் வந்து புவனேஸ்வரியோட தம்பி போல். இந்த விஷயத்தை இப்போ தான் வந்து தெரியுது. ஆனால் ரகுராம் வந்து மாப்பிள்ளையை பார்த்தோன்னா வந்து இவனை வந்து மனுஷனாக கூட நான் மதிக்க மாட்டேன், இவனுக்கெல்லாம் என் பொண்ணை கொடுக்கணுமா அப்படின்னு யோசிப்பாரா, இல்லை முடியாதுன்னு சொல்லிடுவாரா என்னன்னு தெரில. ஆனால் தனா வந்து கார்த்தியை பார்த்த சந்தோஷத்தில், மாப்பிள்ளையை பார்த்த சந்தோஷத்தில் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. அதோட இந்த ப்ரோமோ வந்து சூப்பராக முடிக்கிறாங்கன்னே சொல்லலாம்.